ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இந்த உலகத்தில் எல்லாமே கடவுள்னால் படைக்கப்பட்டது தான். கடவுள் இல்லைன்னா எதுவுமே அமைந்திருக்காது. இயற்கை கூட கடவுளோட ஒரு ஒரு அம்சம்தான். இந்த பிரபஞ்சமே கடவுள் தான். அது யாருக்கும் புரியறதில்ல. சரி, நம்ம அந்த நோக்கத்துக்காக எதுவும் பேச வரல. இப்போ இந்த இயற்கையினால் படைக்கப்பட்டது, கடவுள்னால் படைக்கப்பட்டது தான் நாம் எல்லாரும். நமக்கு கடவுள் நம்ம அம்மா தான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம அம்மா அப்பா, சித்தி சித்தப்பா, அத்தை மாமா, பெரியப்பா பெரியம்மா, அதுக்கப்புறம் வந்து நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கச்சி, அப்புறம் வந்து அக்கா தம்பி, அதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, கணவன் மனைவி, அப்புறம் வந்து மாமனார் மாமியார், இப்படி தாத்தா பாட்டி, எல்லா உறவுகளுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள கோபம், தாபம், குரோதம், வன்மம் என்னென்னமோ இருக்கும். அது எல்லாமே இருக்கும். அதுக்குள்ளே கயமைய கயமையன்ட்டு தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மன சங்கடத்தோடவே தான் இருப்பாங்க. எது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பொறாமைப்படுறது, அங்கலாப்புப்படுறது, அவன் நல்லா இருந்தால் இவனுக்கு பிடிக்காது, இவன் நல்லா இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் யாருக்கு தெரியுமா இருக்கும்? எந்த பற்றுதலுமே இல்லாமல், கடவுள் மேலே ஒரு பற்றுதலுமே இல்லாமல், ஒரு நேர்மையான வழியில் செல்லாமல், புறம் பேசிட்டு, இந்த புரணி பேசிட்டு அங்கேயும் இங்கேயும் திரிவாங்க பாருங்கள். அவங்களுக்கு தான் அந்த தன்மையான வாழ்க்கை வந்து அமையும். ஆனால் வந்து ஒரு நேர்மையான வழியில் இருக்கிறவங்க, கடவுள் கூட தொடர்புடையவங்க, கடவுளுக்கு கடவுள் வழிக்காக நம்ம போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்றைக்கும் வந்து அவங்க வாழ்க்கை சூப்பராக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அவங்களாம் கடவுளுக்கு பயந்து நடப்பாங்க. அதனால் தன் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. யார் மனசையும் நோகடிக்க மாட்டாங்க, புரணி பேச மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, எல்லாத்துக்கிட்டேயும் அன்பாக இருப்பாங்க. ஒரு தீர்க்கமான ஒரு அறிவை வச்சு தன் வாழ்க்கையை மட்டும் மாற்றாமல் எல்லாத்தையும் கூடவே வழி நடத்திட்டு போவாங்க. அப்படி ஒரு புனிதமான உறவு எப்படி அமையும்னா, அப்படி ஒரு புனிதமான உறவில் வந்து நம்ம எப்படி பிறப்போம்னா, நம்ம கடவுளோட தொடர்பு பெற்றிருந்தால் தான் அந்த ஒரு ஒரு புனிதமான ஒரு இடமே நம்மளுக்கு வந்து அமையும். நம்ம கடவுளுக்காக எதையும் மாற்றணும். நம்ம இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேலாவது கடவுள் தொடர்புடையவங்களாக நம்ம இருந்துக்கணும். அதை ஆத்மார்த்தமாக செய்யணும். அவரோட அன்பை பெற்றவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நம்ம மாற்றக்கூடிய எல்லா விஷயங்களையும் இப்போ வந்து என்னென்னா, நம்ம அப்பா அம்மா மேலே சில பேர்த்துக்கு ஒரு இதே இருக்காது. அம்மா அப்பாவுக்கு வந்து குழந்தைங்க மேலே எல்லா குழந்தைங்க மேலேயும் அன்பாக இருப்பாங்கன்ட்டுனா சொல்ல முடியாது. எல்லோரும் எல்லா குழந்தைங்க மேலேயும் அன்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா குழந்தைங்களும் எல்லா அம்மா அப்பா மேலேயும் அன்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இது வந்து என்னென்னா, கடவுளோட அருள் பெற்றவங்க, அதாவது ஆசீர்வாதம் பெற்றவங்க, கடவுளோட கடவுளோட தொடர்பில் இருக்கிறவங்க, இவங்கனால மட்டும் வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஏன்னா நான் எங்கள் அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துட்டேன்னா கடவுள் என்னைய நல்லபடியாக பார்த்துப்பான். நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு செல்ல குழந்த, கடவுளுக்கும் நான் செல்ல குழந்த, அவருக்கு பிடிக்கிற எல்லா விஷயங்களையும் நான் செய்வேன், எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு நினச்சி நினச்சி அவன் செய்கிற ஒவ்வொரு செயலும் அவனை சுற்றி இருக்கிறவங்க, அவனோட குடும்ப உறுப்பினர்கள், ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க எல்லாத்தையும் ஒரு ஒரு அந்யோன்யமான ஒரு அன்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதில் அமைதி, பாசம் இது மட்டும்தான் இருக்கும். அங்கே வேறு பேச்சுக்கே இடம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து கடவுள் தொடர்புலேயே இருப்பாங்க. எப்படின்னா, இறைவனுக்காக நான் இதை கொடுக்குறேன், இறைவனுக்காக இதை நான் செய்கிறேன், இறைவனுக்காக இவங்கக்கிட்ட கொடுக்குறேன், இறைவனுக்காக இவங்க கிட்டேருந்து அது வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிடுறேன் அப்படின்னு. அப்படி இருக்கிற உறவு தான் என்றைக்கு நீடித்த ஒரு உறவாக அமையும். அதாவது என்னென்னா, அவர் வந்து அன்பாக பேச சொல்கிறாரா, இறைவனுக்காக எங்கள் அக்காவுக்கு உண்டானதெல்லாம் செய்கிறேன், இறைவனுக்காக என் தம்பிக்கு உண்டானதெல்லாம் செய்கிறேன், இறைவனுக்காக என்னோடய பையனுக்கு உண்டான கடமையெல்லாம் செய்கிறேன், என் மகனுங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செஞ்சால் தான் என்னுடைய இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்காக நம்ம சாயப்பா, நம்ம சாயப்பாவை கும்பிட்றதுனால சாயப்பானே வச்சுப்போம். எங்கள் அப்பாவுக்காக அவரோட குழந்தையா இருந்து நான் அவ என் குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்தா தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அப்பாவை கவனிச்சிட்டேன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என் கூட பிறந்தவங்கள நல்லபடியாக கவனிச்சிட்டேன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் மனசு வருத்தப்படாத மாதிரி நான் எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துப்பேன். அவர் யாருக்கு என்ன கொடுக்க சொல்கிறாரோ அதை கொடுப்பேன். அவர் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறாரோ அதை நான் கொடுக்க மாட்டேன். அவர் யாருக்கு என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்வேன். அவர் வேணும்னா வேணும், வேண்டாட்டினா வேண்டாம். இந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரோ அவருக்கு வழி கேட்டு தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னா தான் நம்மளுடைய உறவுக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயும் தொழில் நடக்கிற இடத்துல இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கிடையும் நம்ம ஊர்கள், நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, இது எல்லாத்துலேயும் ஒரு சுமூகமான ஒரு அமைதியான ஒரு அன்பான சூழல் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்படும். நாம் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அன்பால் சேர்ந்த கூட்டமாக மாறிடுவோம். நம்ம எல்லாரும் இந்த ஒரு கிறிஸ்மஸ் நல்நாளில் சூப்பராக தாத்தா நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்க வந்துட்டார். அவரோட ஆசீர்வாதத்தை பெற்று நம்மளும் இந்த கிறிஸ்மஸ் நல்நாளில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். என்ஜாய் பண்ணிட்டோன்னு தான் நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இயேசுநாதர் பாட்டெல்லாம் கேட்டு பாடுங்க, செமையாக இருக்கும்.
நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர், நான் நினைப்பதற்கும் மேலாம் என்னை ஆசிர்வதிக்கின்றீர், என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. சூப்பராக இருக்கா? இது ஒன்று. அடுத்தது நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம், அந்த பாட்டு அதை விட செமையாக இருக்கும். அடுத்தது நிலையில்லா உலகு, அந்த ஒரு மாதிரி ஒரு பாட்டு வரும். இந்த மாதிரி இயேசுநாதர் பாட்டெல்லாம் செமையாக சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் ஏ ஏசப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸையும் சேர்த்து நம்ம எல்லா அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸோட நம்ம இந்த ஒரு வளமான நாளில் மட்டும் இல்லாமல் எல்லா நாள்லையும் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக நிம்மதியாக ஆரோக்கியமாக நம்ம குடும்பத்தோடு நாம் வாழ போகிறோம். சரிங்களா? நம்மளுக்கு சூப்பரான ஒரு விடிவெள்ளி வரப்போகுது. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான நாளாக அமையப்போகுது. சூப்பரான வருஷமாக இருக்க போகுது. கல்யாணம் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் ஆகும். குழந்த பிறக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்த பிறக்கும். வேலை கிடைக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வயசானவங்களாம் நிம்மதியாக வாழ போகிறீங்க. இதில் கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருப்பீங்க. எல்லாரும் குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குழந்தைங்களுக்கு குழந்த கிடைக்கும், குழந்த பிறக்க வேண்டியவங்களுக்கு குழந்த கிடைக்கும். வேலை கிடைக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். குழந்தைங்களாம் நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கி அவங்கவுங்க என்னென்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கவுங்க என்ன படிப்பில் சேரணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கிடைக்கும். சூப்பரான ஒர்க் அவுட்டை மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய உழைப்பை மட்டும் விடாமுயற்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. வேலை இல்லைன்னு சும்மா இருந்துடாதீங்க. செய்ய செய்ய உங்களோட மனசு சூப்பராக மாறிடும். நீங்கள் உங்கள் மனசு மாறிடுச்சுன்னா அது பழக்க வழக்கமாக மாறும். பழக்க வழக்கம் செயல்படுத்த முடிகிற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விடும். நாம் எல்லோரும் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.